முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி நூற்றி இருபத்தி எட்டு. தலைப்பு யமனை சந்தித்த சோமகன். Somaka met Yama, Vana Parva section hundred twenty eight, Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: வேள்வி நடந்தேறுவது, ஜந்து கொல்லப்படுவது, தாய்மார்களுக்கு நூறு மகன்கள் பிறப்பது, ஜந்துவே மீண்டும் மூத்த மகனாக பிறப்பது, சோமகனும் புரோகிதரும் இறப்பது, புரோகிதர் நரகத்தில் அவிக்கப்படுவதை சோமகன் காண்பது, புரோகிதருடன் சேர்ந்து சோமகனும் நரகவாசம் பெற்று பிறகு அருள் உலகை அடைந்தது. இப்பொழுது Vana Parva பகுதி நூற்றி இருபத்தி எட்டு, யமனை சந்தித்த சோமகன். இப்பதிவிற்குள் நுழைவோம். சோமகன் குடும்ப புரோகிதரிடம் சொன்னான், ஓ வந்தனரே, எது நடத்தப்பட வேண்டுமோ அதை அதன் அவசியத்திற்கேற்ப துல்லியமாகச் செய்யும். நான் பல மகன்களை பெற விரும்புவதால் நீ சொல்லும் அனைத்தையும் நான் செய்வேன். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார். பிறகு வேள்வியை நடத்திய அந்த புரோகிதர் ஜந்துவை பலிகாணிக்கையாக்கினார். இரக்கம் கொண்ட அந்த தாய்மார்கள் அந்த மகனை வலுக்கட்டாயமாக பறித்து எடுத்துச் சென்றான். பிறகு அவர்கள் ஐயோ நாங்கள் கெட்டோம் என்றனர். அவர்கள் துன்பத்தின் சித்திரவதையால் பாதிக்கப்பட்டு ஜந்துவின் வலக்கரத்தை பற்றி பரிதாபகரமான முறையில் அழுதனர். ஆனால் வேள்வியை நடத்திய புரோகிதரோ அந்த பிள்ளையை வலக்கரத்தால் பற்றி இழுத்தார். பெண் அன்றில் பறவைகளைப் போல அவர்கள் துயரத்தால் கதறினர். ஆனால் அந்த புரோகிதர் அவர்களது மகனை இழுத்து அவனை கொன்று அவனது கொழுப்பை சரியான முறையில் எரித்தார். ஓ குருகுலத்தின் இன்பமே யுதிஷ்டிரா, அக்கொழுப்பு படையலாக்கப்பட்ட போது துயரத்தில் இருந்த அத்தாய்மார்கள் அதன் மணத்தை நுகர்ந்தபடியே திடீரென தரையில் மயங்கி விழுந்தனர். ஓ மனிதர்களின் தலைவா யுதிஷ்டிரா, பிறகு அந்த அழகிய மங்கையர் அனைவரும் கருவுற்றனர். ஓ பாரத குலத்தின் வழித்தோன்றலே யுதிஷ்டிரா, பத்து மாதம் கடந்ததும் சோமகனுக்கு அந்த மங்கையர்கள் மூலம் நூறு மகன்கள் பிறந்தனர். ஓ பூமியின் ஏகாதிபதியே யுதிஷ்டிரா, ஜந்து முன்பு போலவே தன் தாயிடத்திலேயே சோமகனின் மூத்த பிள்ளையாக பிறந்தான். அந்த மங்கையருக்கு அவன் ஜந்து அன்பிற்கினியவனாக இருந்தது போல அவர்களது சொந்த பிள்ளைகளும் இருக்கவில்லை. அவனது முதுகில் தங்க குறியும், அதாவது தங்க மச்சமும் இருந்தது. அவன் அந்த நூறு மகன்களைக் காட்டிலும் மேன்மை தங்கியவனாக இருந்தான்.
பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சோமகனின் குடும்ப புரோகிதர் தனது உயிரை விட்டார். சோமகனும் அவ்வாறே தனது உயிரை விட்டான். இப்போது அவன் அந்த சோமகன் தனது புரோகிதர் கொடூரமான நரகத்தில் அடைக்கப்பட்டிருப்பதை கண்டான். அவன் அந்த சோமகன் அவரிடம் அந்த புரோகிதரிடம் கேட்டான், ஓ அந்தணரே, நீர் ஏன் இந்த நரகத்தில் அடைக்கப்பட்டு கிடக்கிறீர் என்று கேட்டான். நெருப்பில் வெந்து கொண்டிருந்த அந்த குடும்ப புரோகிதர் அவனிடம் அந்த சோமகனிடம் சொன்னார், உனது வேள்வியை நான் நடத்தியதன் விளைவு இது என்றார். ஓ மன்னா யுதிஷ்டிரா, இதை கேட்ட தவசியான அம்மன்னன் அந்த சோமகன் இறந்தவர்களின் ஆன்மாவை தண்டிக்கும் தேவனிடம் அந்த யமனிடம் கேட்டான், நான் இதற்குள் நுழைவேன், எனது வேள்வியை நடத்திய புரோகிதரை விடுவி. இந்த மரியாதைக்குரிய மனிதர் என் காரணமாகவே இந்நரக நெருப்பில் வேக வைக்கப்படுகிறார் என்றான். அதற்கு தர்மராஜன் அந்த யமன் மன்னன் சோமகனிடம் சொன்னான், ஒருவன் இன்னொருவன் செயல்களுக்காக மகிழவோ துன்பப்படவோ முடியாது. ஓ பேசுபவர்களில் சிறந்தவனே சோமகா, நீ காணும் இவை யாவும் உனது செயல்களின் கனிகளாகும் என்றான். சோமகன் யமனிடம் சொன்னான், இங்கே இருக்கும் இந்த அந்தணர் இல்லாமல் நான் அருளுலகு செல்ல விரும்பவில்லை. சொர்க்கமோ நரகமோ நான் இம்மனிதரின் துணையுடனே இருந்து விடுகிறேன். ஓ தர்மராஜா யமா, எனது செயல் அவருக்கு ஒத்ததுதான். அச்செயல் நன்மையோ தீமையோ அதன் கனி எங்கள் இருவருக்கும் சமமாகவே இருக்க வேண்டும் என்றான். தர்மராஜன் யமன் சொன்னான், ஓ மன்னா சோமகா, இதுவே உனது விருப்பம் என்றால் அச்செயலுக்கான கனியை அவன் பெறும் காலம் வரை சுவை, அதன் பிறகு நீ அருளுலகு செல்லலாம் என்றான் யமன். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், அந்த தாமரை இதழ் போன்ற கண்களை கொண்ட மன்னன் சோமகன் பரிந்துரைக்கப்பட்டபடியே அனைத்தையும் சரியாகச் செய்தான். அவரது பாவங்கள் தொலைந்த பிறகு அவன் தனது புரோகிதருடன் விடுவிக்கப்பட்டான். ஓ மன்னா யுதிஷ்டிரா, புரோகிதரிடம் அன்பு கொண்ட அவன் நல்வினையினால் கிடைத்த அருள் உலகையும் மற்றும் அனைத்தையும் புரோகிதரான அந்த அந்தணருடையே அடைந்தான். நமது கண்ணெதிரே இருக்கும் இந்த ஆசிரமம் அவனுடையதே, அந்த சோமகனுடையதே. இந்த புலனடக்கத்துடன் ஆறு இரவுகள் தங்கும் மனிதன் அருளப்பட்ட உலகங்களை அடைகிறான். ஓ மன்னர்களுக்கு மன்னா யுதிஷ்டிரா, ஓ குருகுலத்தின் தலைவா, உற்சாகத்தை விடுத்து தன்னடக்கத்துடன் நாம் ஆறு இரவுகளை கழிக்க வேண்டும். நீ அதற்கு தயாராகு என்றார் லோமசர். இத்துடன் Vana Parva பகுதி நூற்றி இருபத்தி எட்டு, யமனை சந்தித்த சோமகன் இப்பதிவு நிறைவுற்றது.